டிக்டாக், ஃபேஸ்புக் சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான இரவு நேர வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? சந்தோஷமா இருக்கிறீங்களா? ஹாப்பியாக இருக்கிறீங்களா? என்னென்னு சொன்னால், நான் உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருந்தேன், இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு நாங்கள் எல்லாருமே சந்தோஷமாக இருக்கணும், ஹாப்பியாக இருக்கணும், எந்த ஒரு கவலை, கண்ணீர், வேதனை இல்லாமல் நாங்கள் எங்களோட வாழ்க்கையில் ஒரு புது மாற்றத்தை கொண்டு வரணும், எங்களோட வாழ்க்கை மாறணும், நாங்கள் மாறணும்னு சொல்லி நான் சொல்லியிருந்தேன், ஒரு வீடியோ போட்டிருந்தேன் இல்லையா? நிச்சயமாக இன்னைக்கு நாங்கள் எல்லாருமே சந்தோஷமாக இருக்கணும், ஹாப்பியாக இருக்கணும். எந்த ஒரு பிரச்சனையுமே எங்களை வந்து சேதப்படுத்தாதபடி, எங்களை கஷ்டப்படுத்தாதபடி நாங்கள் சந்தோஷமாக இருக்கணும். முடிஞ்ச வரைக்கும் நாங்கள் சந்தோஷமாக இருக்கணும். வேதத்தில் வந்து சொல்லப்பட்டிருக்கிறது, உங்கள் துக்க நாட்கள் சந்தோஷமாய் மாறும்னு சொல்லி. நான் வந்து இது கிறிஸ்தவர்களுக்கு மட்டும் சொல்லலை, எல்லாருக்கும் சேர்த்து தான் சொல்கிறேன். நிச்சயமாக வந்து நம்மளோட ஒவ்வொருத்தருடைய துக்க நாட்கள் இது வந்து சந்தோஷமாக மாறும். நம்மளோட ஆண்டவர் வந்து நம்மளோட துக்கங்கள் எல்லாம் சந்தோஷமாக மாற்றுவராக இருக்கிறார். அப்போ நிச்சயமாக இன்னைக்கு என்னோட வாழ்க்கையிலையும் பல திருப்பங்கள், பல மாற்றங்கள் ஆண்டவர் ஏற்படுத்தி தந்திருக்கிறார். நிச்சயமாக நான் சந்தோஷமா இருக்கிறேன். இந்த சந்தோஷத்துக்கு வந்து காரணம் வந்து ஆண்டவர் தான். அப்போ உங்களோட வாழ்க்கையிலேயே நீங்கள் நிச்சயமா எல்லாருமே சந்தோஷமா இருக்கணும், ஹாப்பியா இருங்க. இருக்கிறது ஒரு சின்ன வாழ்க்கை, ஒரு கொஞ்ச காலத்து வாழ்க்கை. அந்த கொஞ்ச காலத்து வாழ்க்கையில் எல்லாரோடையும் ஹாப்பியா இருங்க, சந்தோஷமா இருங்க. யாரையுமே கஷ்டப்படுத்தாதீங்க. நீங்க சிரிங்க, ஆனா மற்றவங்களை சிரிக்க வச்சுட்டு நீங்க சிரிங்க. நீங்க வாழுங்க, மற்றவங்களை வாழ வச்சுட்டு நீங்க வாழுங்க. இதுதான் வாழ்க்கை. இன்னைக்கு நீங்க வாழ்ந்துட்டு இன்னொருத்தவங்களை வாழ்க்கையை கெடுக்கிறது வாழ்க்கை இல்லை. இன்னைக்கு நீங்க சிரிக்கிட்டு மற்றவங்களை அழ வைக்கிறது சிரிப்பு இல்லை. நீங்க என்ன பண்றீங்களோ அதையே மற்றவங்களுக்கு பண்ணுங்க. ம் இன்னைக்கு நீங்க சிரிக்கிறீங்களா, நாலு பேரை சிரிக்க வைங்க. இன்னைக்கு நீங்க வாழ்றீங்களா சந்தோஷமா, நாலு பேரை உங்களால வாழ வைங்க, நீங்க வாழ வைங்க. அதுதான் வாழ்க்கை. இது கொஞ்ச காலத்து வாழ்க்கை. இப்ப நீங்க பார்த்தீங்கன்னா தெரியும், உலகத்துல வந்து எவ்வளவு அழிவுகள் நடந்து கொண்டு இருக்குது இல்லையா? திடீர் திடீர் மரணங்கள். அப்ப இன்னைக்கு நம்மளோட உயிர் வந்து இன்னைக்கா நாளைக்கான்னு தெரியாது. இருக்கிற வரைக்கும் எல்லாரோடையும் ஹாப்பியா சந்தோஷமா இருப்போம். ஓகே, ஏதோ பேசணும்னு சொல்லி நினைச்சேன், அதான் வந்தேன். இது வந்து நான் வந்து சொல்றது வந்து நீங்க எல்லாருக்கும் பொதுவாக தான் சொல்றேன். யாரையுமே குறிப்பிட்டு சொல்லவும் இல்லை, யாரையும் புண்படுத்தணும்னு தான் பேசவும் இல்லை. நான் பேசினதுகள் ஒரு சிலருக்கு வந்து பிடிக்கும், ஒரு சிலருக்கு பிடிக்காது. நீங்கள் பிடிச்சாலும் சரி பிடிக்காட்டியும் சரி, நான் பேச வேண்டியது நான் பேசுவேன். நீங்கள் கேட்க வேண்டியது நீங்கள் கேட்டாலும் சரி கேட்காட்டாலும் சரி, எனக்கு அதுல எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. நான் பேச வேண்டியது நான் பேசுவேன். ஓகே, கேட்குறவங்க கேளுங்க, கேட்காதவங்க போயிட்டே இருங்க. ஆனால் நான் சந்தோஷமா இருக்கிறேன், ஹாப்பியாக இருக்கிறேன். இந்த என்னோட சந்தோஷத்துக்கு வந்து உண்மையிலேயே வந்து ஆண்டவர் காரணம். அவருக்கு நன்றி. அதே போல் உங்களோட வாழ்க்கையிலையும் வந்து மாறும், மாற்றங்கள் மாறும். மாற்றம் ஒன்றுதான் நிலையானதுன்னு சொல்லி நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ எனக்கு தெரியாது. என்னோட வாழ்க்கையில வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் உண்மையிலேயே வந்து ஒரு சந்தோஷம். நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு என்னோட வாழ்க்கையில நான் சந்தோஷமா இருக்கணும், என்னோட வாழ்க்கையெல்லாம் மாறணும் அப்படின்னு சொல்லி. ஆனால் நிச்சயமா ஆண்டவர் வந்து என்னோட வாழ்க்கையில ஒவ்வொரு காரியங்களையும் சந்தோஷமா மாற்றி கொண்டிருக்கிறார். நான் உங்களுக்கு ஏற்கனவே தெரியும், என்னோட வாழ்க்கையில பல என்ன சொல்கிறது, வேதனை, கண்ணீர், கவலையாக இருந்தேன்னா இப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு அந்த கவலை, கண்ணீர், வேதனையிலேருந்து நான் மாறி இருக்கிறேன். இப்போ கொஞ்சம் விடுது விட்டு விடுபட்டு இருக்கிறேன். அப்போ நான் இன்னைக்கு கொஞ்சம் ஹாப்பியாக இருக்கிறேன். அதே போல் நீங்களும் சந்தோஷமாக இருங்க. Okay okay friends, bye, good night. Okay, சந்திப்போம்.